நவதிருப்பதி திவ்யதேசங்களை அனுபவித்து வருகிறோம். அடுத்ததாக நாம் அனுபவிக்க இருப்பது தென்திருப்பேரெயில் என்கிற திவ்யதேசம். தற்பொழுது தென்திருப்பேரை என்று சொல்லப்படுகிறது. இருந்தாலும் ஆழ்வாருடைய பாசுரத்தின்படி தென்திருப்பேரெயில் என்பது இதனுடைய திருநாமம் என்று தெரிகிறது. இங்கே எம்பெருமான் மகர நெடுங்குழை காதனாக எழுந்தருளி இருக்கிறான். நிகரில் முகில் வண்ணன் என்றும் சொல்லப்படுகிறான். குழைக்காத நாய்ச்சியார், திருப்பேரை நாய்ச்சியார் என்று ரெண்டு நாய்ச்சிமார்கள், ஸ்தல நாய்ச்சிமார்கள் ரெண்டு பேர் இந்த திவ்யதேசத்திலே. தாமிரபரணிக்கு வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய திவ்யதேசம். இந்த திவ்யதேசத்திலே ஜைமினி சாமவேதத்தை அனுஷ்டிப்பவர்கள் பலரும் இருக்கிறார்கள். இது இந்த திவ்யதேசத்திலே விசேஷமான ஒரு அம்சம். நம்மாழ்வார் ஒரு பதிகம் முழுக்க இந்த திவ்யதேசத்துக்கும் எம்பெருமானுக்கும் மங்களாசாசனம் பண்ணியுள்ளார். வெள்ளைச்சுரி சங்கோடு ஆழியேந்தி தாமரை கண்ணனின் நெஞ்சினூடே புள்ளை கடாகின்ற ஆத்தை காணீர் என் சொல்லி சொல்லிகேன் அன்னை மீர்காள். வெள்ளச்சுகம் அவன் வீத்திருந்த வேத ஒலியும் விழா ஒலியும் பிள்ளைக்குழா விளையாட்டொலியும் அரா தென்திருப்பேரையில் திருப்பேரையில் சேர்வன் நானே என்று இந்த பாசுரத்திலே ஆழ்வார் காட்டியுள்ளார். பராங்குஷ நாயகியாக இந்த பதிகம் முழுக்க ஆழ்வார் தலைமகள் பாசுரமாக அருளி செய்திருக்கிறார். தன்னுடைய ஹிருதயத்திலே எம்பெருமான் திவ்ய ஆயுதங்களை ஏந்தி கொண்டு கருடாழ்வார் மீது புறப்பாடு கண்டருளுகிறான் என்று தன்னுடைய தாய்மார்களுக்கு பராங்குஷ நாயகி சொல்லுகிறாள். அப்படிப்பட்ட அந்த எம்பெருமான் தென்திருப்பேரையில் என்கிற திவ்யதேசத்துல இருக்கிறான். அவனை அங்கே சென்று நான் அடையப் போகிறேன் என்று சொல்லுகிறாள். அப்படி சொல்லும் பொழுது அந்த திவ்யதேசத்திலே வேத ஒலி, விழா ஒலி, பிள்ளைக்குழா விளையாட்டொலி மூன்றும் தொடர்ந்து நடக்கிறது என்று காட்டுகிறாள். வேத கோஷம், சாமவேத கோஷம் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. உற்சவங்களுடைய கோஷம் எப்பொழுதும் கேட்டுக்கொண்டே இருக்கிறது. குழந்தைகள் விளையாடக்கூடிய அந்த ஒலியும் நன்றாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது என்பதை பராங்குஷ நாயகி காட்டுகிறாள். இந்த திவ்யதேசத்தில் ஒரு சிறப்பு அம்சம், கருடாழ்வார் எல்லா திவ்யதேசத்திலையும் சந்நிதி கருடனாக எம்பெருமானுக்கு எதிரிலே எழுந்தருளி இருப்பார். ஆனா இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமானுக்கு நேர் எதிரிலே இல்லாமல் கொஞ்சம் பக்கவாட்டிலே எழுந்தருளி இருக்கிறார். அது எதனாலே என்றால், எம்பெருமான் இந்த குழந்தைகள் விளையாடுவதை காண வேண்டும் என்று ஆசைப்பட்டதாலே அப்படி தான் நகர்ந்து வழிவிட்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. இந்த திவ்யதேசத்திலே எம்பெருமான் ஆழ்வாருக்கு தன்னுடைய அழகை காட்டிக் கொடுக்கிறான். அதை நாயனார் ஆச்சாரியத்தை எடுத்து காட்டுகிறார். சென்று சேர்வார்க்கு உஷா துணை அறுக்கும் சௌந்தரியம் மாநகரிலே கோஷிக்கும் என்று காட்டுகிறார்.
ஆழ்வாருடைய பாசுரத்திலே இருக்கக்கூடிய விஷயங்களை அடிப்படையாக கொண்டு இந்த விஷயமானது சொல்லப்படுகிறது. சென்று சேர்வார்க்கு, எம்பெருமானை போய் அடைபவர்களுக்கு, அவனுடைய திவ்யதேசத்தை போய் அடைபவர்களுக்கு உஷா துணையா இருக்கும். ஒருத்தருக்கு எது உஷா துணையாக இருக்கு? அவருடைய ஹிருதயம் தானே, மனசு தானே. அந்த மனதையே எம்பெருமான் கவர்ந்து விடுவான். எதை கொண்டு கவர்கிறான்? தன்னுடைய அழகை கொண்டு கவர்கிறான் என்று இந்த விஷயத்தை தான் இந்த பதிகத்திலே ஆழ்வார் அனுபவிக்கிறார். அதை இங்கே நாயனார் எடுத்து காட்டுகிறார். அழகான திவ்யதேசம், ஆச்சரியமாக உற்சவங்கள் எல்லாம் நடக்கக்கூடிய திவ்யதேசம், ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருமேனி எல்லாம் ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய திவ்யதேசம், விசேஷமான திவ்யதேசம். மகர நெடுங்குழைக்காதன் என்று எம்பெருமான் அழகான வீற்றிருந்த திருக்கோலத்திலே எழுந்தருளிருக்கக்கூடிய திவ்யதேசம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.